இனிய வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள், அறிவு மேதை அவர்கள் திருக்குறள் போல சுருக்கமாக சொல்லியுள்ளார்கள். வன்முறை என்பது மிகவும் கூர்மையான ஆயுதம், கொஞ்சம் கவனம் தவறினாலும் அவன் கையை கிழித்து விடும் என்று. இதனுடைய பொருள் என்ன? வன்முறை இரு பக்கமும் கூர்மையான ஆயுதம். நீ வந்து கொஞ்சம் கவனம் தவறினாலும் வந்து உன்னை காலி பண்ணிடும் அது. நீ வந்து வன்முறை ஒரு தரம் ஆயுதத்தை கையில் எடுத்துட்டுனா அந்த ஆயுதத்தால் தான் உனக்கு வந்து உயிர் போகும் அப்படிங்கிறது நடைமுறையில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து இன்னைக்கு வந்து மனித உரிமை அப்படிங்கிற பேரில் வந்து பலர் வந்து நடுநிலையாளர்கள் சொல்லி மனித உரிமையாளர்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஆதரிக்கிறேன் அதை. அதில் நான் வந்து மனித உரிமைக்கு எதிரானவன் இல்லை. ஆனால் மனித உரிமைனா எல்லாரும் மனித உரிமையும் சமமாக பார்க்கணும்ல. சாவரவனும் வந்து அவனுக்கும் வந்து குடும்பம் இருக்கும், பொண்டாட்டி இருக்கும், புள்ள இருக்கும், அவனுக்கும் வந்து மனித உரிமை உண்டு இல்லை. அந்த மனித உரிமையை பார்க்குறவங்ககிட்ட தான் மனித உரிமை நம்ம காட்ட முடியும். மனித உரிமையே பார்க்காம வந்து ஒருத்தரை வந்து கூலிக்கு கொலை பண்ணுறவனை போய் வந்து கொலை பண்ணிட்டு ரவுடி ஆகிறவனை போய் தாதா ஆகிறவனை போய் அதை வச்சு வந்து உழைக்காம சம்பாதிக்காம சுகமாக ஏசியில் இருந்துக்கிட்டு ரவுடிகளை வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்கிட்டு நியாயமாக நடக்கிறவனை கூட மிரட்டி பணம் வாங்கிட்டு வாழ்க்கை நடத்துறவன் சொகுசா வாழ்றவன் எப்படி வந்து அமைதியான வாழ்க்கை விரும்புறவனா இருப்பான்? அவன் பல பேரோட குடும்பத்தை வந்து நாசம் பண்ணி பல குடும்பங்களை அழிச்சு பொது சமூகத்தை அமைதி நிலையை அழிச்சு பதற்றத்தை ஏற்படுத்திதுன்னா அவன் வந்து ஒரு கூலிப்படை தலைவனா வரான், ஒரு கூலிப்படையில ஆளா சேர்றான். கூலிப்படையில ஒருத்தன் ஆளா சேர்றான், அவன் தான் ஒரு 10 வருஷம் கழிச்சு அவன் கூலிப்படை தலைவனா மாறிடுவான். அந்த குரூப் அப்படியே அப்படியே பிரிஞ்சிடும், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தலைவன் ஆயிடுவான். அப்ப இருக்க இருக்க நாளுக்கு நாள் கூலிப்படைகள் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து கூலிப்படையே கிடையாதுங்க. உண்மையா சொல்றேன், எனக்கு வந்து 68 வயசு ஆகுது. எனக்கு வந்து ஒரு 13 வயசு, 12 வயசு, 13 வயசுல நல்ல விவரம் தெரியும். என் வயசுல அப்பதான் விவரம் முழு விவரம் தெரியும். அப்ப சொல்றேன் நான். அப்ப அந்த காலத்துல வந்து தமிழ்நாட்டில் வந்து கூலிப்படையே கிடையாது. அந்த மாதிரி கொலை நடந்தது நான் வந்து கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததும் இல்லை. ஆனா இந்த ரொம்ப காலத்து 10 வருஷம் முந்திரி வரைக்கும் எங்க மாவட்டம் டெல்டா மாவட்டம், இது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்படி திருவாரூர் இருக்கிற இந்த மாவட்டங்கள் அடங்கிய ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டத்திலேயே வந்து கூலிப்படை கொலை கிடையாது. இப்ப 10 வருஷம் வரைக்கும் எங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூலிப்படை கொலை நடந்ததே கிடையாது. கொலை நடக்கும், எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா அரிதான் நடக்கும். அது பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, மின்விரோதம் காரணம், இப்படி வந்து அந்த குடும்பத்தில் சேர்ந்தவங்களே வெட்டிப்பாங்க, குத்திப்பாங்க, கொலை பண்ணிப்பாங்க. இதுதான் நடக்குமே தவிர கூலிப்படையை வச்சு கொலை பண்றது வந்து சமீப காலத்தில் ஊடுருவிய ஒரு நாகரிக கொலை. அவன் யாரை கூலிப்படை வச்சு கொலை பண்றான், என்ன பண்றான், யாரு வந்து கூலிப்படையில் சேர்றான்? கூலிப்படையில வந்து உழைக்காம சொகுசா வாழணும்னு நினைக்கிறவன் கூலிப்படையில சேர்றான். அவனுக்கு வந்து குடும்பம் கொடுத்தனும் ஆதரவுன்னு எதுவும் இருக்காது. அவன் கூலிப்படையில சேரும் போது, கூலிப்படையில சேர்ந்தோடனே சொகுசா வந்து பணத்தை சேர்த்துக்கிட்டு வசதி வாய்ப்பை தேடிக்கிட்டு அவன் அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு குடும்பத்தை தேடிக்கிறான், அவனுக்கு பாதுகாப்பை தேடிக்கிறான். ஆனா இவனால பாதிக்கப்பட்டவன் அவன் என்ன செய்வான்? ஒரு நியாயமான ஆளு, நடுநிலையான ஆளு என்ன பண்ணுவான்? அவன் மனசு குமரி போய் என்ன பண்ணுவான்? கூலிப்படையிட்ட காசு கொடுத்து வெட்ட சொல்லுவான். அதான் நடக்கும். கூலிப்படை நேரடியாக வெட்டுறவனா போய் வெட்டுவான். இப்ப வெட்ட முடியாது என்ன பண்ணுவான்? இதானே செய்வான். அப்படிதான் கூலிப்படை வந்து பல்கி பெருகிட்டு இருக்கு. கூலிப்படையை கட்டுப்படுத்தாத வரை தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி எங்கேயுமே வந்து அமைதி நிலவரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு மனித உரிமைங்கிற பேர்ல பேசுற நம்ம இன்னொன்னு நல்லா சிந்திக்கணும். வெட்டுப்பட்டு சாவுறவனுக்கு மனித உரிமை இல்லையா? அடிப்படை உரிமை இல்லையா? அவன் செத்துட்டானே, அவனுக்கு பொண்டாட்டி இல்லையா? புள்ள இல்லையா? அவனுடைய வாழ்வாதாரம் பாதிக்குதா பாதிக்காதா? அவன் நல்லவனா கெட்டவனா இல்ல, யாரா இருக்கட்டும், யாராவது அவன் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்குது இல்ல? அப்ப நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்கிறீங்க. சட்டப்படி நடவடிக்கை பண்ணா கூலிக்கு கொலை பண்றவன் வந்து சாட்சியெல்லாம் வச்சுட்டா செய்யறான். அது போலி காவல்துறை வந்து துப்பு தொலைக்கு கொண்டு வர வேண்டியதுனாங்கிறீங்க. காவல்துறை அராஜகம் பண்ணா நம்ம அதை தடுக்கணும். ஒரு நல்லவனை பிடிச்சி என்கவுண்டர் போனா அதை கண்டிக்கணும். நம்ம வந்து அதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. மனித உரிமை நிறைய மதிக்கிறவன். அதே சமயத்துல திட்டமிட்டு பணத்திற்காக கொலை செய்பவர்களை என்னவென்று சொல்வது என்ப விளக்கம் இந்த மனித உரிமை ஆர்வலர்கள் கொஞ்சம் சொன்னா சரியா இருக்கும். நீங்க ரைட்டு, நீங்க வருத்தப்படுறது எல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிறீங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எத்தனை பேர் தப்பிச்சிருக்கான்? எத்தனை பேர் சட்டத்துக்குள்ள கட்டுப்பட்டு போயிருக்கான்? 10 கொலை பண்ணவன்லாம் வந்து வெளியில நடமாடிட்டு இருக்கான். எப்படி நடமாடினான் அவன்? அப்ப 10 கொலைக்கு ஆதாரம் கிடைக்கல, அதை சட்டத்தால தண்டிக்க முடியல. அவன் தானே வெளியில நடமாடுறான், அவன் தானே கூலிப்படை நடத்துறான். அதுல வந்து என்ன வந்து சொல்ல வந்து நினைக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் எந்த தவறான கருத்தையும் எந்த கருத்தையும் பதிவு வைக்கல. வன்முறைக்கு வன்முறை தீர்வாவாது. அதே சமயத்துல வன்முறையை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுனால வன்முறையாளர்களை இல்ல, வன்முறையாளர்களை தவிர அமைதியா வாழ நினைக்கிறவன் பாதிக்கப்படுறான்ல, அவனுடைய வாழ்க்கை பாதிக்குது இல்ல. ஒருத்தன் ஒரு வன்முறையாளர் ஒரு ரவுடி ஒரு தெருவில் இருப்பான். அவனால வந்து அந்த தெருவோட அமைதியே பாதிச்சிரும், அந்த ஊரோட அமைதியே பாதிச்சிரும், அந்த பகுதியோட அமைதியே பாதிச்சிரும். இப்படி ஒவ்வொரு பகுதியா போச்சுன்னா வந்து நாட்டோட அமைதியே பாதிச்சிருமே. அமைதியை பாதிக்க, ஒரு நாட்டோட அமைதியை பாதிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால திரும்பி சொல்றேன், வன்முறைக்கு வன்முறை தீர்வல்ல. ஆனால் கூர்மையான ஆயுதம் ஒன்னையும் சேர்த்து தான் தாக்கும். அந்த ஆயுதத்தை கையாளுறவனே தாக்கிடும். அந்த கூர்மையான இரு பக்கம் கூர்மை இருக்கும். அது கொஞ்சம் கவனம் தரனா ஒன்னே க்ளோஸ் பண்ணிடும். இதுதான் நடந்துட்டு இருக்கு. உயிர் பயத்தால சில பேர் கொலை பண்றான், காசுக்காக சில பேர் கொலை பண்றான், தான் வாழணும்னு அடுத்தவனை கொலை பண்றான். சில பேர் வந்து நம்ம அவன் இருந்தான்னா நம்மளை கொன்னுடுவான்னு கொலை பண்றான். இது மாதிரி ஒரு கொலை, அரசியல் கொலை, பெரிய கொலை நடந்துச்சு நான் பார்த்தேன். ரெண்டு பேரும் உள்ள சண்டை, ஒரே அரசியல் கட்சி சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் உள்ள கருத்து வேறுபாடு, மன வேதனை, மத வேற்றுமை. ஒருத்தன் வந்து ஒருத்தனை கொல்றதுக்கு திட்டம் போடுறான், அது அடுத்தவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் உள்ள யாரை முன்னாடி கொல்றதுன்னா போட்டி போட்டு கூலிப்படை வச்சு கொன்னானு. ஒருத்தன் செத்தான், அவனோட சேர்ந்து 3-4 பேர் செத்தாங்க. இது நடந்த கதை இது, சரிங்களா? அதனால இது வந்து ஒரு ஒரு 15 வருஷம் இருக்கும்னு வச்சுங்களேன், 15-20 வருஷம் இருக்கும். அதனால வந்து அப்ப இருந்து இங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து கூலிப்படை இல்லை, வெளியூர்ல இருந்து வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடந்துச்சு. அப்போ வந்து ஒரு நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்துச்சு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த வந்து கூலிப்படை கொலை நடந்துச்சு. அது வந்து ஒரு 15 வருஷம் இல்லை 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நடக்குது இது கூலிப்படை கொலை? அது மாதிரி அந்த எல்லாரும் அமைதியை விரும்பினாதான் அமைதியாக வாழலாம். 100 பேர் இருக்க இடத்துல, 1000 பேர் இருக்க இடத்துல ஒருத்தன் கல்லெடுத்து எறிஞ்சிட்டான்னா அந்த 1000 பேர் கும்பலும் வந்து பதட்டமாயிடும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. நமக்கு வன்முறை வேணாம், நம்ம அமைதியான வழியில போவோம். நம்ம அமைதியான வழியில போனோம்னா, நியாயத்தோடு நடந்தோம்னா, நடுநிலையோடு நடந்தோம்னா, நேர்மையோடு நடந்தோம்னா நம்மளுடைய பாதிப்பை நம்ம குறைச்சிக்கலாம். அதான் நான் சொல்றேன், நம்மளுடைய பாதிப்பை குறைச்சிக்கலாம். இப்ப அரசாங்கமே வன்முறை பண்ணுதே, சில வழக்குல அரசாங்கம் வன்முறை பண்ணுது, அதை என்ன செய்யறது, எப்படி எடுத்துக்கிறது நம்ம? சரிங்களா? பத்திரிகையாளர்கள் வந்து பிடிச்சி ஜெயிலில் வைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. பிடிக்காத அரசியல் கட்சி தலைவரை வந்து சிறப்பு சட்டத்தில் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. அவங்களுக்கு சட்டத்தால வந்து அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியல. சட்டத்தை செயல்படுத்தக்கூடியதான நீதிமன்றம். நீதிமன்றம் வந்து தனியாக சட்டத்தை உருவாக்க முடியல, சட்டத்தை கட்டுப்பட்டு தானே நீதிமன்றம் வந்து செயல்படுது. அப்போ வந்து அடிப்படை எல்லாத்தையும் மாற்ற வேண்டியிருக்குல்ல, அது வந்து எளிதாக நடக்கிற காரியமா அது? அதனால வந்து நீங்க சிந்திச்சிங்க, நம்ம வழிக்கு யார் வழிக்கு போகாம இருந்தாலும் நம்ம வழியில் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. அதனால நம்ம குடும்பம் வரைக்கும் அமைதியாக இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.